விண்ணேற்ற ஆண்டவருடைய திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய மகிழ்ச்சியினுடைய வெளிப்பாடாக நம்முடைய கைகளை தட்டி ஆண்டவருக்கு நாம நன்றி சொல்வோம். ஒவ்வொரு திருவிழாவும் ஆண்டவருக்கு நன்றி சொல்வதற்குரிய வாய்ப்பாக நமக்கு அமைகின்றது. கடந்த ஆண்டு முழுவதும் நல்ல ஆயனாக இருந்து கடவுள் நம்மை பராமரித்து வந்திருக்கிறார், வழிநடத்தி வந்திருக்கிறார், பல விதங்கள்ல உடனிருந்து வந்திருக்கிறார். ஆகவே ஆண்டவருடைய பராமரிப்பிற்காக, வழி நடத்துதலுக்காக நன்றி சொல்லுவோம். வருகின்ற ஆண்டையும் ஆண்டவர் என்ன செய்யணும்? நம்மோடு உடனிருந்து நம்மை பாதுகாக்கணும், பராமரிக்கணும், நம்முடைய குடும்பங்களை வழிநடத்த வேண்டும் என்ற உணர்வோடு இந்த நவ நாட்கள்ல கடவுள்கிட்ட நம்ம சிறப்பாக நம்முடைய குடும்பங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இன்னைக்கு நல்ல ஆயனை பற்றி சிந்திப்பதற்கு நம்முடைய பங்கு தந்தை அவர்கள் நமக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. முன்னொரு காலத்துல ஆடு வச்சிருக்கிறவங்களுடைய எல்லாம் ஒரு வழக்கம் இருந்துச்சாம். ஆடு மாடு மேய்க்கக்கூடியவங்கள்ட்ட ஒரு வழக்கம். அது என்ன வழக்கம்னா, எல்லா ஆடுகளும் ஆயனுடைய பேச்சு என்ன செய்யாது, கேட்காது. வீட்டுல ஆடு வச்சிருக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு சில ஆடுகள் குறும்பு ஆடுகளாக இருக்கும். நம்ம என்ன சொன்னாலும் என்ன செய்யாது, கேட்காது. ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும், எதையாவது முட்டி தள்ளும், ஒரு இடத்துல இருக்க சொன்னா இருக்காது, நம்ம கூட கூப்பிட்டா என்ன செய்யாது, கூப்பிட்டாதான் அது ஒரு பக்கத்துல போகும். இந்த மாதிரி ஆடுகளுக்குள்ளே ஒரு குறும்பு செய்யக்கூடிய, சேட்டை பண்ணக்கூடிய ஆடுகளும் இருக்குமா. முன்னொரு காலத்துல இந்த ஆயர்கள், மேய்ப்பர்கள் என்ன செய்வாங்கன்னா, இந்த ரொம்ப சேட்டை பண்ணக்கூடிய ஆடுகளை பிடித்து கால்களை முறித்து விடுவார்களாம். எவ்வளவு கொடுமையான விஷயம். யாராவது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஆட்டுக்காலை நீங்க முறிப்பீங்களா? நீங்க முறிப்பீங்களா? யாரும் முறிக்க மாட்டோம். ஆனால் இந்த பழங்காலத்துல என்ன செஞ்சிருக்கிறாங்க, சேட்டை பண்ணக்கூடிய ஆட்டுக்காலை என்ன செஞ்சிருவாரு, ஆயனே என்ன செய்வாராம், முறிச்சிருவாராம். இப்ப இந்த ஆடு என்ன செய்யும், எங்கேயும் போகாது. அதுக்கு போக்குடம் யாரு? ஆயன் தான். ஆயன் எங்கெல்லாம் போறானோ நொண்டி நொண்டி அந்த ஆயன் பின்னாடியே போனேன். ஏன்னா மத்து சிதறி போனா ஆபத்து அப்படின்னு நினைச்சிட்டு என்ன செய்யும், ஆயன் பின்னாடியே போகுமா. ஆயனும் இந்த வாய்ப்பை நல்ல முறையில பயன்படுத்தி எந்த அளவுக்கு அந்த ஆட்டின் மீது தன்னுடைய அன்பை காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு அந்த ஆட்டை தூக்குறதா இருந்தாலும் சரி, அந்த ஆட்டினுடைய கால்களுக்கு மீண்டுமாக கட்டு போட்டு அது காயங்களை ஆற்றுவதாக இருந்தாலும் சரி, அரவணைத்து அதற்கு தேவையான உணவை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு அந்த ஆட்டை என்ன செய்வாரா, பராமரிப்பாராம். இப்போ காயம்லாம் ஆறி போச்சு. இப்போ அந்த ஆட்டுக்கு யாரு ஆயன்கிறது நிச்சயமா தெரியும். அவன் சொல்றதை நம்ம கேட்டா நிச்சயம் நமக்கு நல்ல வாழ்வு உண்டு அப்படின்னு ஆயனுக்கு தெரியும். இந்த ஒரு நிகழ்வை நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்ப்போமே. நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரங்கள்ல முறிவுபட்ட தருணங்கள் இருக்கலாம். உடல் அளவுல, மனதளவுல துன்பங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில சந்தித்திருக்கலாம். இந்த துன்பங்கள் அனைத்தும் எதற்காக?
ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து கொள்வதற்காக. அந்த துன்பமான நேரத்துலதான் ஆண்டவர் நமக்கு மிக அருகில் இருக்கிறார். தன்னுடைய அன்பை மிக அதிகமாக வெளிப்படுத்தக்கூடிய நல்ல ஆயனாக இருக்கிறார். இந்த துன்பங்களின் வழியாக நமக்கு மன உறுதியை கொடுத்து மீண்டுமாக இந்த வாழ்க்கையை துணிச்சலோடு நட வழி நடக்க உடனிருந்து நம்மை வழி நடத்துகின்ற ஆயனாகவும் இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் ஒரு நல்ல ஆயன் என்று எண்ணி பார்க்கும் பொழுது விவிலியத்துல எதற்காக ஆண்டவரை ஒரு நல்ல ஆயன் என்று சுட்டி காட்ட வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, யூதர்களுடைய வாழ்க்கையை ஒரு கால்நடைகளோடு மந்தைகளோடு மிகவும் நெருங்கிய தொடர்புடைய ஒரு ஒரு கூட்டமாக, ஒரு மக்களினமாக இந்த யூதர்கள் திகழ்ந்திருந்தார்கள். நம்முடைய தொடக்க பெற்றோர் எடுத்துக்கிடுவோமே, காயின், ஆபேல், இவர்களுடைய வாழ்வும் இயற்கையும் கால்நடைகளையும் சார்ந்த வாழ்வாக இருக்குது. ஆபிரகாமினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோமே, அவருடைய செல்வங்கள் அனைத்தும் அவர் வைத்திருந்த கால்நடைகளை வைத்துத்தான் கணக்கிடப்பட்டது. அதே போலதான் யோபுவினுடைய வாழ்க்கையிலும் அவருடைய எவ்வளவு செல்வந்தாருங்கிறது, அவர்கிட்ட எவ்வளவு மந்தைகள் இருக்குது, கால்நடைகள் இருக்குது, அதை வைத்துத்தான் அவர்கள் கணித்தார்கள். தாவீது அரசர் அவரும் ஒரு மேய்ப்பனாக இருக்கிறார். இந்த மாதிரி யாரெல்லாம் இந்த யூத மக்கள்ல நல்ல தலைவர்களாக அரசர்களாக இருந்தார்களோ அவர்கள் அனைவருமே வாழ்க்கையில சிறந்த ஆயர்களாகவும் திகழ்ந்திருக்கிறார்கள். இந்த ஆயர்களுடைய பண்புகளை வைத்து அவர்களுடைய தலைமை பண்பும் வெளிப்படுத்தப்படுகின்றது. அப்போ மனிதர்களுக்கே இவ்வளவு சிறந்த பண்புகள் இருக்கும் பொழுது கடவுள் நம்மை ஒன்று சேர்க்கிறார், கடவுள் நம்மை வழி நடத்துகிறார், கடவுள் நம்மை பராமரிக்கிறார். அப்ப எல்லா ஆயர்களுக்கும் ஒரு தலைமை ஆயனாக, நல்ல ஆயனாக யார் இருக்கிறார்? கடவுள் இருக்கிறார். அப்படிங்கிறதான் எசேக்கியேல் இறைவாக்கினர் தன்னுடைய அந்த ப முப்பத்தி நான்காவது அதிகாரத்துல நல்ல ஆயனாக கடவுளை வர்ணித்து கூறுகின்றார். அப்போ அந்த எசேக்கியேல் இந்த நல்ல ஆயனை பற்றி கூறக்கூடிய தருணத்துல அந்த சமூகத்துல மற்ற மனித ஆயர்கள் எல்லாம் எப்படி இருந்தாங்க, அதிலும் சிறப்பாக எசேக்கியேல் யாரை குற்றம் சாட்டுகின்றார் என்றால் அந்த சமூகத்துல வாழ்ந்த குருக்களை தான் என்ன செய்யறாரு, சாடுகின்றார். இவர்கள் என்ன செஞ்சாங்க, ஆயன்கிற பேர்ல இருந்துகிட்டு மந்தையே அடிச்சு சாப்பிடக்கூடிய ஆயர்களாக இருக்கிறாங்க. இவர்கள் முறையாக இந்த மந்தைகள் என்ன செய்யல, வழி நடத்தல, அநீதியை கடைபிடிக்கக்கூடிய ஆயர்களாக இருக்கிறாங்க. மக்களுடைய துன்பங்களை இவர்கள் கண்டுகொள்ளாத ஆயர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆயர்களுடைய குற்றங்கள் குறைகள் அனைத்தையும் சுட்டி காட்டுகின்றார். இதை சுட்டி காட்டுவதற்கு யாரு அழைப்பு விடுக்கிறார்? கடவுள் தான் எசேக்கியேலை கூப்பிட்டு என்ன செய்யறாரு, இவர்களுடைய குறைகள் அனைத்தையும் என்ன சொல்லு, மக்களுக்கு எடுத்து கூறு. இப்படிப்பட்ட ஆயர்கள் இனிமே எனக்கு தேவையில்லை, யூதர்களுக்கு இப்படிப்பட்ட ஆயர்கள் இவர்களுக்கு தேவையில்லை, மாறாக நானே நல்ல ஆயனாக இருந்து என்னுடைய மக்களுடைய தேவைகள் எது என்பதை அறிந்து அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஆயனாக இருப்பேன். காயப்பட்ட மந்தைக்கு நானே மருத்துவராக இருப்பேன். சிதறுண்ட மந்தைகளை நானே என்ன செய்வேன், கூட்டி சேர்ப்பேன். சினை ஆடுகளை என்னுடைய தோளில் சுமப்பேன், என்னுடைய மந்தைக்கு தேவையான இளைப்பாறுதலை நான் கொடுப்பேன், நல்ல ஒரு பசும்புல் வெளி மீது என்னுடைய மந்தைகளை நான் வழிநடத்தி செல்வேன் என்று தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த பண்புகளை எசேக்கியேல் வழியாக கடவுள் அந்த யூத குலத்திற்கு, இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு அறிவுரையாக எடுத்துக் கொடுக்கக்கூடிய பகுதியை தான் இன்னைக்கு முதல் வாசகமாக வாசிக்க கேட்டோம். இன்னைக்கு நற்செய்தி வாசகத்துல இறைமகன் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? நானே நல்ல ஆயன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த நல்ல ஆயனுக்குரிய பண்புகளாக எது பார்க்கப்படுதுன்னா, என் ஆடுகளுக்காக நான் என்ன செய்வேன்? என்னுடைய உயிரையே கொடுப்பேன். இந்த நல்ல ஆயன் என்பவன் தன்னுடைய ஆடுகளுக்காக தன்னுடைய வாழ்க்கையே தியாகமாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு பண்பை நல்ல ஆயனாக இருந்து இறைமகன் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகின்றார். எசேக்கியேல் சொன்ன எல்லா அந்த இறை வார்த்தைகளையும் என்ன செய்யறாரு இறைமகன் இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுகின்ற ஒரு நல்ல ஆயனாக இருக்கிறார். பழைய ஏற்பாட்டுல கடவுளுடைய பண்புகள் அனைத்தும் வார்த்தைகளாக மக்களால் காண முடியாது, அப்படி வெளிப்பட்டுச்சு. ஆனால் புதிய ஏற்பாட்டுல இறைமகன் இயேசு கிறிஸ்து நல்ல ஆயனாக தன்னுடைய செயல்களின் வழியாக நல்ல ஆயனுக்குரிய பண்புகளை அவர் வெளிப்படுத்துகின்றார். இறைமகன் இயேசு கிறிஸ்துடைய விருப்பம் என்ன என்னன்னா, என்னுடைய குரலுக்கு நீங்கள் செவிமடுக்கின்ற மந்தைகளாக இருக்கணும். இன்னைக்கு கடவுளை நல்ல ஆயன் அப்படின்லாம் நம்ம நல்ல பாராட்டுறோம், புகழ்றோம். நம்முடைய திருப்பாடல்கள் இருபத்தி மூணுல நல்ல ஆயனை பத்தி நல்லா பாடுறோம். ஆனால் நாம் நல்ல மந்தையை சேர்ந்த நல்ல ஆடுகளாக இருக்கிறோமா? அதை எண்ணி பார்க்கணும். குறும்பு செய்யக்கூடிய ஆடுகளாக இருக்கிறோமா, இல்லது நல்ல ஆயனுடைய குரலுக்கு செவிமடுக்கின்ற ஆடுகளாக நாம் வாழ்ந்து வருகிறோமா அப்படின்னு நம்ம எண்ணி பார்க்கணும். எப்படி நல்ல ஆயனுக்குன்னு ஒரு சில பண்புகள் இருக்குதோ அதுபோல நல்ல ஆடுகளுக்கும் என்ன இருக்குது? பண்புகள் இருக்குது. அதுல முதலாவது பண்பு என்னது? ஆயனுடைய குரலுக்கு நாம் செவி கொடுக்கின்ற ஒரு ஆடுகளாக இருக்கணும். ஒரு இடத்துல பல பேர் மந்தைகளை கூட்டிட்டு போனாங்க. ஒரு ஆற்ற ஆற்றங்கரையில நாலஞ்சு பேர் மந்தைகள் என்ன செய்யறாங்க? கூட்டிட்டு போறாங்க. ஒவ்வொரு மந்தையிலும் ஐம்பது அறுபது எழுபது ஆடுகள் இருக்குது. எல்லா ஆடுகளையும் அந்த ஆற்றுக்கு ஆற்றங்கரையில கூட்டு போகும்போது எல்லா ஆடுகளும் கூட்டமா என்ன செய்யுது? தண்ணி பருகுது. இப்ப இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே குழப்பம். எப்படி இந்த ஆடுகள் திரும்ப போகும்போது அதது வீட்டுக்கு போகுது, அது அது மேய்ப்பனை தேடி எப்படி போகுதுன்னு பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ஆயனும் என்ன செய்யறான்? ஒரு விதமான குரலை எழுப்புகிறான். அந்த சத்தத்தை கேட்ட உடனே என்ன செய்யுது? அவனை சேர்ந்த ஆடுகள் எல்லாம் அவனை பின்தொடர்ந்து போகின்றது. நாம் அனைவரும் கடவுளை சேர்ந்த மந்தைகளாக இருக்கிறோம்னா நமக்கு யாருடைய குரல் நம்ம அறிந்திருக்கணும்? கடவுளுடைய குரலை அறிந்த ஆடுகளாக இருக்கணும். ஆனால் கடவுளுடைய குரலை நாம் கேட்கின்றோமா?
நம்முடைய குரலை கடவுள் கேட்கிறார், கேட்க வேண்டும் அப்படின்லாம் நம்ம ஆசைப்படுறோம். நம்முடைய ஜெபங்களை கடவுள் கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுறோம். நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய மன குமுறல்களை கடவுள் கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுறோம். ஆனால் பல நேரங்கள்ல ஆண்டவர் என்ன உரைக்கிறார், ஆண்டவருடைய திருவுளம் எதுவாக இருக்குது, நல்ல ஒரு ஆயனாக இருந்து எப்படிப்பட்ட ஒரு எதிர்காலத்தை நோக்கி நான் வாழ வேண்டும், என்னுடைய குடும்பத்தை வழிநடத்த வேண்டும் என்று நல்ல ஆயன் விரும்புகிறார் அப்படின்லாம் பல நேரங்கள் நம்முடைய காதுகளை திறந்து நாம் கடவுளுக்கு செவிமடுப்பதில்லை. ஆனால் நல்ல ஆயனை புரிந்து கொண்ட அறிந்து கொண்ட ஒவ்வொரு ஆடுகளும் என்ன செய்யணும்? ஆடுகள்னா வீட்டுல இருக்கக்கூடிய ஆடுகளை நினைச்சு பார்க்காதீங்க. ஆடுகள் யாரு? நம்ம தான். நாம் ஒவ்வொருவரும் கடவுளை கடவுளை நல்ல ஆயனாக கொண்டு ஆடுகளாக இருக்கிறோம். நாம் நம்முடைய கடவுளை நாம் அறிந்தவர்களாக இருக்கிறோமா? அவருடைய திருவுளத்தை வாழ்வாக்குகின்ற ஆடுகளாக நாம இருக்கிறோமா? அதிலும் சிறப்பாக இன்றைய காலகட்டங்கள்ல பெற்றோர்களாகி நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு யாரு? நல்ல ஆயர்களாக இருக்கணும். எவ்வாறு கடவுள் உங்களை பராமரிக்கிறாரோ, வழி நடத்துகிறாரோ, மீட்கின்றாரோ, அதுபோல உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் மீட்டெடுக்கக்கூடிய பெற்றோர்களாக, பராமரிக்கின்றவர்களாக, வழிகாட்டிகளாக நீங்கள் செயலாற்றுகின்றீர்களா என்று எண்ணி பார்க்க வேண்டும். இன்னைக்கு பல நேரங்கள்ல சின்ன குழந்தைகள் கையில எதை கொடுக்குறீங்க? குழந்தைகளுக்கு எதை அறிமுகம் செய்யறீங்க? முதல்ல போனு. எல்லாம் கரெக்டா சொல்லிட்டாங்க. எதை அறிமுகம் செய்யறோம்? போனு. இது பேக்கு, இப்படி தேய்ச்சா ஃப்ரெண்டு, இப்படி தேய்ச்சா டெலிட்டு, இப்படி தேய்ச்சா விளையாட்டுன்னு சொல்லிட்டு பிள்ளைகளுக்கு எதை சொல்லி கொடுக்குறோம்? போனை சொல்லி கொடுக்கிறோம். பிள்ளைகளுக்கு போனை தான் அறிமுகப்படுத்துகின்றோம். ஆனால் பழைய ஏற்பாட்டுல ஏலின்னு ஒரு தாத்தா இருந்தார். யாரு? ஏலின்னு ஒரு தாத்தா இருந்தார். அவருடைய பராமரிப்புல ஒரு சிறுவன் இருந்தான். யாரு? சாமுவேல். இந்த ஏலி தாத்தா சாமுவேல் நிகழ்வு தெரிஞ்சிருக்கும். சாமுவேல் தூங்கிட்டு இருக்கிறான். அப்போ சாமுவேல் சாமுவேல் ஒரு குரல் கேட்குது. ஓடி போய் தாத்தாட்ட போய் தாத்தா கூப்பிட்டீங்களான்னு கேட்கிறான். ஏலி தாத்தா என்ன செய்யறாரு? நான் கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு முறை சொல்றாரு. மூன்றாவது முறையாக சாமுவேல் கேட்கும் பொழுது ஏலி தாத்தா என்ன சொல்றாரு? நான் கூப்பிடல, அடுத்த முறை இந்த குரலை கேட்டேன்னா முழந்தால் போட்டு ஆண்டவரே இதோ உமது அடிமை அப்படின்னு சொல்லுன்னு சொல்லிட்டு கடவுளை அடையாளப்படுத்துகின்றார். கடவுளை சாமுவேலுக்கு அறிமுகப்படுத்துகின்றார். இன்னைக்கு எத்தனை பெற்றோர்கள் ஒரு நல்ல ஆயனாக இருந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு கடவுளை நீங்கள் அறிமுகப்படுத்துகின்றீர்கள்? கடவுளை உங்களுடைய பிள்ளைகள் அறிந்து கொள்வதற்கு எத்தனை பெற்றோர்கள் ஒரு ஆன்மீக வழிகாட்டிகளாக நீங்க இருக்கிறீங்க? உங்களுடைய மேலான பண்புகள், எடுத்துக்காட்டான கிறிஸ்தவ வாழ்க்கை உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்லதொரு வாழ்க்கையில ஒரு வழி வழி காட்டக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையாக உங்களுடைய வாழ்க்கை முறை அமைந்திருக்கிறதா என்று எண்ணி பாருங்க. இன்னைக்கு நீங்களும் உங்களுடைய குழந்தைகளை பராமரிக்கிறீங்க, பாதுகாக்கிறீங்கன்னா கடவுள் விரும்புகின்ற வழியில உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் பராமரிக்கிறீங்களா? கடவுள் விரும்புகின்ற வழியில உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் வழி நடத்துகின்றீர்களா? பல நேரங்கள்ல நமக்குன்னு ஒரு ஆசை இருக்கும் சின்ன வயசுல, டீச்சர் ஆகணும், போலீஸ் ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை இருக்கும். அதெல்லாம் நம்ம ஒழுங்கா படிச்சு என்ன செஞ்சிருக்க மாட்டோம், அந்த ஆசைகளை நிறைவேற்றிருக்கிற மாட்டோம். அந்த ஆசைகளெல்லாம் யாரு மேல திணிப்போம்? நம்முடைய பிள்ளைகள் மேல. அது நம்முடைய ஆசை. அந்த ஆசை என்ன செஞ்சிருப்போம்? நம்முடைய பிள்ளைகள் மேல திணிப்போம். ஆனால் நம்முடைய பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்களாக உருவாக வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார் அப்படின்னு ஏதாவது ஒரு பெற்றோர்கள் நல்ல ஆயனாக இருந்து நீங்க யோசிச்சிருக்கிறீங்களா? கடவுளுடைய விருப்பம் இரு-, எப்படி இருக்குது? என்னுடைய மகன் ஒரு சாமியாரா போகணும்னு நினைக்கிறீங்களா? கடவுள் விரும்புவாரு. பெற்றோர்கள் நீங்கள் தான் முதல் முற்றுக்கட்டைகளாக இருப்பீங்க. நம்ம சாமியார் சவகாசமே வேண்டாம், பங்கு சாமியாரை பார்க்காத, பூசைக்கு போவாத, ஆல்டர் பாயெல்லாம் வேண்டாம், உனக்கு எதுக்கு இந்த எண்ணம் அப்படின்பீங்க. உங்களுடைய பிள்ளைகள் யாராவது ஒரு அருள் சகோதரியா போகணும்னா, நேத்து வரைக்கும் நல்லா தானே இருந்த, இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்னு சொல்லி சாமியார்ட்டே வந்து என்ன செஞ்சிருப்பீங்க, மந்திரிச்சுட்டு போவீங்க. இன்னைக்கு கடவுளுடைய அழைப்பு உங்களுடைய குடும்பங்கள்ல இருக்குது. உங்களுடைய பிள்ளைகளை கடவுள் அழைக்கிறார். அது இறை அழைத்தலாக இருந்தாலும் சரி, அல்லது வாழ்க்கையில எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் சரி, இந்த அழைத்தலை, கடவுளுடைய அழைத்தலை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் உணர்த்துகின்றீர்களா? இத்தகையதொரு பராமரிப்பை ஆண்டவருடைய பெயரால் பெற்றோர்களாக இருந்து நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆற்றுகின்றீர்களா? திருத்தந்தை பிரான்சிஸ் அழகா சொல்லுவாங்க, நீங்க குழந்தைகளை பெற்றெடுத்ததால் மட்டும் நீங்கள் யாரு கிடையாது, பெற்றோர்கள் கிடையாது. எனக்கு ஒரு பிள்ளை இருக்கு, ரெண்டு பிள்ளை இருக்கு, மூணு இருக்குது, அஞ்சு இருக்குன்னு பெத்தெடுத்தா மட்டும் நீங்க யாரு கிடையாது, பெற்றோர்கள் கிடையாது. மாறாக யாரு உண்மையான பெற்றோர்களா? யாரெல்லாம் தன்னுடைய பராமரிப்பில் இருக்கக்கூடிய குழந்தைகளின் மீது பொறுப்பெடுத்து, குழந்தைகள் மீது என்ன எடுக்கணும், பொறுப்பெடுத்து கடவுளுக்கு உகந்த வழியில் அந்த குழந்தைகளை வளர்க்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான கிறிஸ்தவ பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொல்றா? திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொல்றாங்க. இப்ப இந்த பிரான்சிஸ் அவர்களுடைய கூற்றுப்படி நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு பொறுப்புள்ள பெற்றோர்களாக இருக்கிறோமா, இல்ல சும்மா சாதாரண பெற்று எடுத்துட்டு நம்ம பெத்து எடுத்துட்டோம், அது பாட்டு வளருது, பள்ளிக்கூடத்துக்கு போகுது, சாப்பாடு போடுதோம், அது எப்படியும் உருவாகிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்பு எடுக்காத பெற்றோர்களாக இருக்கிறோமா? அப்ப நல்ல கிறிஸ்தவ பெற்றோர்கள்னா உண்மையிலே உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தின் மீது நீங்க என்ன செய்யணும்? பொறுப்பெடுக்கணும். கடவுள் விரும்புகின்ற வழியில உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் வளர்த்தெடுக்க வேண்டும். அடுத்ததாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் நல்ல வழிகாட்டிகளாக இருக்கிறீங்களா? தாயை போல பிள்ளை, நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்க. மாத்தி சொல்லிட்டேன், நூலை போல சேலை, தாயை போல பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. தாய் மட்டுமல்ல, தந்தையை போலவும் தான் பிள்ளைகள் இருப்பாங்க. அப்ப நமக்குரிய பண்புகள் தான் நம்முடைய குழந்தைகள்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. ஒரு குழந்தை ஒரு சின்ன சிறுவனாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடத்துல படிப்பதை விட சமூகத்துல படிப்பதை விட பண்புகளை யாரிடமிருந்து அதிகமாக கற்றுக்கொள்கின்றார்கள் என்றால் தங்களுடைய பெற்றோர்கள் வழியாகத்தான். இன்னைக்கு உங்களுடைய குழந்தைகளுடைய ஒரு அறிவை, ஒரு முதிர்ச்சியை நூறு சதவீதம்னு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கிடுவோமே, அதுல எண்பது சதவீதம் எங்க இருந்து வருது?
பெற்றோர்களாகிய உங்களிடமிருந்துதான் அந்த குழந்தைகள் என்ன செய்யறாங்க? அறிவை அவர்கள் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள், திறமையை வளர்த்து கொள்றாங்க. மீதி இருபது சதவீதத்தை என்ன செய்யறாங்க? பள்ளிக்கூடத்திலையும் சமூகத்திலையும் இருந்து அவர்கள் கற்றுக்கொள்கின்றார்கள். பல நேரங்கள்ல பிள்ளைகளை திட்டுவோம், எந்த பள்ளிக்கூடத்துல படிக்க, உனக்கு யார் யா வாத்தியார், உனக்கு யார் யா டீச்சரு, உன் சகவாசம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பிள்ளைகளை என்ன செய்வோம்? திட்டுவோம். ஆனால் அதற்கெல்லாம் மறைமுகமாக யாரு காரணமா இருக்கிறோம்? பெற்றோர்களாகிய நீங்கள் தான் காரணமாக இருக்கிறீங்க. அப்போ இந்த எண்பது சதவீத நல்ல பண்புகளை நம்முடைய பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு முன்மாதிரியுள்ள நல்ல கிறிஸ்தவ பெற்றோர்களாக நீங்கள் வாழ வேண்டும். இன்னைக்கு பிள்ளைங்கள்லாம் இவ்வளவு பேர் இருக்கிறோம்ல, எல்லார் பிள்ளைகளும் இங்க இருக்குதா? கோயில்ல எல்லார் பிள்ளைகளும் இருக்கிறாங்களா? எல்லார் பிள்ளைகளும் எங்க இருக்கிறாங்களா? ஆ ஒரு ஒரு அறுபது எழுபது திருமணமானவர்கள் இருப்பீங்கன்னு வச்சுக்கிடுவோமே. குழந்தைகள் எத்தனை இருக்கணும்? ஒரு வீட்டுக்கு ரெண்டு கணக்கு போட்டாலும் எத்தனை பிள்ளைகள் இருக்கணும்? நம்ம பிள்ளை நம்ம ஊர்ல அவ்வளவு எனக்கு கணக்கு தெரியலையான்னு தெரியல, அவ்வளவு பிள்ளைகள் இருக்கிறாங்களா இல்லையா? இருக்கிறாங்களா இல்லையா? வெளியில படிக்க போயிட்டாங்களா? இருக்கிறாங்க. அப்ப எங்க இருக்கிறாங்க? வீட்டுல இருக்கிறாங்க. எங்க இருக்கிறாங்க? வீட்டுல இருக்கிறாங்க. நல்ல வழிகாட்டிகள், நம்ம எல்லாம் நல்ல ஆயர்களா இருக்கிறோம். அப்ப இந்த பிள்ளைகளை எங்க கூட்டிட்டு வந்திருக்கணும்? நாம கோயிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கணும். அதுதான் பொறுப்புள்ள கிறிஸ்தவ பெற்றோர்கள். அப்போ இந்த மாதிரியான சின்ன சின்ன நல்ல பண்புகள் வழியாக, உங்களுடைய முன் மாதிரியான வாழ்க்கையின் வழியாக, எடுத்துக்காட்டான வாழ்க்கையின் வழியாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் இறை அறிவை ஊட்டுகின்ற பெற்றோர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். இன்னைக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு ஜெபம் சொல்லு, ஒரு அருள் நிறைந்த மரியை சொல்லுன்னா என்ன செய்வாங்க? சொல்லுவாங்களா? சொல்லுவாங்க. சில பெற்றோர்கள் என்ன செய்வாங்க? சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. அது பள்ளிக்கூடத்துல மறைக்கிறதுல படிச்சிருப்பாங்க. உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு ஜெபத்தை உங்க பிள்ளைங்க கத்துருக்குறாங்களா? பள்ளிக்கூடத்துல சிஸ்டர்ஸ் இருந்து ஏதாவது ஜெபத்தை கத்திருப்பாங்க, அல்லது கோயில்ல வந்து விபிஎஸ் கிளாஸ்ல கத்துக்கிட்டு இருப்பாங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் வாழ்க்கையில ஏதாவது ஒரு ஜெபத்தை சொல்லி கொடுத்துருக்கிறீங்களா? அல்லது ஒரு குடும்ப ஜெபம் எப்படி சொல்லணும், ஒரு ஜெபமாலை எப்படி சொல்லணும், ஆலயத்திற்கு எப்படி வரணும், ஆலயத்துல வந்து எப்படி வணங்கணும், எப்படி உட்காரணும், இதெல்லாம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கிறீங்களா? சொல்லி கொடுத்துருக்கீங்களா? ஒரு சில பெற்றோர்கள் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுடைய தாத்தா பாட்டியை கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். நிச்சயமாக அவர்கள் நமக்கு என்ன செஞ்சிருப்பாங்க? கற்றுக் கொடுத்திருப்பாங்க. அப்ப அந்த பொறுப்பு ஏன் நம்ம கிட்ட இல்ல? நம்ம அப்பா அம்மா, நம்ம தாத்தா பாட்டிக்கு இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்தவ நற்பண்புகள் நம்மில் ஏன் இல்லை அப்படிங்கிறத எண்ணி பார்க்கணும். அந்த பண்புகளை நாமும் உள்வாங்கி என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பிள்ளைகளுக்கு முன்னாடி நல்லதொரு முன்மாதிரியான எடுத்துக்காட்டான கிறிஸ்தவ பெற்றோர்களாக இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்வை உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு வாழ்வாக அமையும். அடுத்ததாக நல்லாயனுக்குரிய ஒரு நல்லதொரு பண்பாக மீட்கின்றவராக இருக்கிறார். இழந்து போன ஆட்டை என்ன செய்யறாரு? தேடி கண்டுபிடிக்கக்கூடிய நல்ல ஆயனாக இருக்கிறார். இது கடவுள் மனிதர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய இரக்கத்தையும் அவர்கின்ற தாராள மன்னிக்கின்ற உள்ளத்தையும் அன்பையும் வெளிப்படு வெளிக்காட்டுவதாக இருக்குது. இன்னைக்கு பெற்றோர்களாகிய நீங்கள், அது சின்ன பிள்ளைங்கள பெரிய பிரச்சனை இல்லை, பெரிய பிள்ளைகளாக உருவாகும் பொழுது பல நேரங்களில் குழந்தைகளும் என்ன செய்வாங்க, ஒரு சில தவறுகளை செய்வாங்க. விவிலியத்துல ஊதாரி மைந்தன் உவமைய நம்ம வந்து படிச்சிருப்போம். இந்த பிள்ளைகள் தவறு செய்துட்டு போகும் பொழுது பல நேரங்கள்ல பெற்றோர்கள் என்ன செய்யறீங்க, விரட்டி அனுப்பி விட்டுருவோம். அந்த பிள்ளைங்கள் கூட உள்ள உறவை என்ன செஞ்சிருவோம், நம்ம முறித்து கொள்வோம். ஆனால் மீண்டுமாக நம்முடைய பிள்ளைகள் நம்மை தேடி வர நினைக்கும் போது என்ன செய்யணும், அவர்களை வரவேற்கின்ற நல்ல ஆயர்களாக நாம் என்ன செய்யணும், இருக்கணும். கடவுளுடைய உள்ளமெல்லாம் யாரெல்லாம் தன்னை விட்டு பிரிந்து போனார்களோ அவர்கள் மீது கடவுள் அதீத அன்பு வைத்திருந்தார். அந்த இழந்து போன ஆட்டை எப்படியாவது மந்தையில சேர்க்க வேண்டும் என்று கடவுள் அதிகமாக ஆசைப்பட்டார். அதுபோல நம்முடைய குடும்பத்திலும் பிள்ளைகளாக இருக்கலாம், நம்முடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், மற்ற உறவுகளாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம். பல நேரங்களில் உறவுகள் விரிசல்கள் அடையும் பொழுது மீண்டுமாக அந்த உறவை கட்டி எழுப்புகின்ற ஆயர்களாகவும் நீங்கள் என்ன செய்யணும், செயல்பட வேண்டும் என்பதையும் நல்ல ஆயன் நமக்கு உணர்த்துகின்றார். இறையேசுவில் அன்பார்ந்தவர்கள், இந்த திருவிழா நாட்கள்ல கடவுள் எப்படி ஒரு நல்ல ஆயனாக இருந்து கடந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் வருங்காலத்திலும் நம்மோடு உடனிருந்து நம்மை பராமரிக்கின்றவராக செயலாற்றுகின்றார். அதுபோல நாமும் நம்முடைய குடும்பங்கள்ல முதலாவது ஆயனுடைய குரலுக்கு செவிமடுக்கின்ற மந்தைகளாக இருக்கவும், அந்த ஆயனுடைய வழியில் நம்முடைய பராமரிப்பில் இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு முன்மாதிரியான நல்ல ஆயர்களாகவும் வாழ வேண்டும். அதற்கான நல்ல பண்புகள் நம்முடைய உள்ளத்துல வாழ்க்கையில உருவாக வேண்டும் என்று இந்த திருப்பலியில தொடர்ந்து நம்முடைய குடும்பத்திற்காகவும் சிறப்பாக நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் இந்த உன்னத திருப்பலியில் ஜெபிப்போம். ஆமென்.
அனைவரும் எழுந்து நின்று நம் மன்றாட்டுக்களை ஆண்டவருடைய.